2026இல் தமிழகத்துக்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன்னதாக காலியாக உள்ள மாநிலங்களவை எம்பிக்களுக்கான தேர்தல் நடைபெறுவது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதில் கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக தங்கள் தரப்பு வேட்பாளர்களை தேர்வு செய்திருக்கிறது. ஆனால் அதிமுகவோ யாருக்கு சீட் தருவது, என்ன செய்வது என பல்வேறு குழப்பங்களுடன் உள்ளது. என்ன நடக்கிறது அதிமுகவில் பார்க்கலாம். Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc. தமிழகத்தில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப 12 மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகள் கிடைக்கும். சுழற்சி முறையில் 2 முறை இதற்கான தேர்தல் நடத்தப்படும். தற்போது தமிழகத்திலிருந்து காலியாக உள்ள 6 மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளுக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஜூன் 2ஆம் தேதி வேட்பு மனு தாக்கலும் ஜூன் 19ஆம் தேதி தேர்தலும் நடந்து அன்றைய தினமே முடிவுகள் வெளியாக உள்ளன. எம்எல்ஏக்கள் பலத்தை பொறுத்து திமுகவுக்கு 4 உறுப்பினர்களும் அதிமுகவுக்கு 2 உறுப்பினர்களும் கிடைப்பார்கள். இதில் திமுக கூட்டணி முதல் ஆளாக தங்கள் தரப்பு மாநிலங்களவை வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. அதன்படி திமுகவில் வில்சன், சல்மா, SR சிவலிங்கம் ஆகியோரும் மக்கள் நீதி மையத்திலிருந்து கமலும் போட்டியிடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க அதிமுக என்ன செய்ய போகிறது என்பதுதான் கேள்வியே. ஏனென்றால் அதிமுகவில் அவ்வளவு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. தற்போதைய சூழலில் அதிமுகவுக்கு 2 எம்பிக்கள் கிடைப்பது உறுதியாக இருக்கிறது. கடந்த முறை தர்மருக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் வாய்ப்பு தரப்பட்டது. இந்த நிலையில் தற்போது கூட்டணியை பலப்படுத்த வேண்டுமானால் பாமக, தேமுதிகவுக்கு சீட் ஒதுக்க வேண்டும் என்பது மறைமுக கோரிக்கையாக இருக்கிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் தங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் வாய்ப்பு வழங்கப்படும் என தேமுதிகவிடம் அதிமுக கூறியதாக சொல்லப்பட்டது. ஆனால் அதிமுக தரப்பு இதனை மறுத்துள்ளது. இதுகுறித்து அதிமுக என்ன சொல்ல போகிறது என பிரேமலதா விஜயகாந்தும் காத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ், GK Vasan ஆகியோருக்கு மாநிலங்களவை வாய்ப்பு அதிமுகவால் தரப்பட்டது. ஆனால் அவர்கள் தேர்தல் வரும்போது பாஜக கூட்டணியில் சேர்ந்து கொண்டனர். இதனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்தது. தற்போதைக்கு மக்களவையில் ஒரு உறுப்பினர் கூட அதிமுகவுக்கு இல்லை. அதே நேரத்தில் மாநிலங்களவையில் சந்திரசேகரன், தர்மர், CV Shanmugam, Thambidurai ஆகியோர் இருக்கின்றனர். இதனால் தற்போது கிடைத்திருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மாநிலங்களவையில் 6 உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக அதிமுகவை மாற்றிவிடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக இருக்கிறார்.
மேலும் ஒருவேளை பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் தங்களுக்கு வாய்ப்பு கேட்டால் அதனை பயன்படுத்தி சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கான இடங்களை குறைத்து கொடுத்துவிடலாம் என்ற ஒரு வாய்ப்பும் எடப்பாடி பழனிசாமி வசம் இருக்கிறது. ஆனால் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்திருக்கும் அவர் அதே நேரத்தில் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கும் நிலையில் தற்போதே அவர்களுடன் பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டாம் என்றும் எதிர்பார்க்கிறார். பாஜக தரப்பில் மாநிலங்களவை வாய்ப்பு கேட்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுகவில் இருக்கும் சீனியர்கள் இடையே மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை பெற கடும் போட்டி நிலவுகிறது. தற்போதைய எம்பியான சந்திரசேகரன் மீண்டும் களத்தில் இறங்க காத்திருக்கிறார். இதற்காக தலைமையிடம் காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த சட்டமன்ற தேர்தலில் தோற்ற முன்னாள் அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகளும் மாநிலங்களவை சீட்டை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தரப்பிடம் கேட்டு வருகின்றனர். குறிப்பாக மாஃபா பாண்டியராஜன், ராஜன் செல்லப்பா, கோகுல இந்திரா, ஜெயக்குமார், செம்மலை ஆகியோர் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை பெற்றுவிட வேண்டும் என தீவிரமாக காய் நகர்த்தி வருகின்றனர். இதற்காக எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக பேசியதோடு சில நிர்வாகிகளை தூது போக வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. தற்போதைக்கு இந்த ரேஸில் முன்னணியில் இருப்பவர் ஜெயக்குமார். ஜெயலலிதா இருந்த போதும் சரி, எடப்பாடி காலத்திலும் சரி, தலைமைக்கு எதிராக வருபவர்களை விமர்சிக்க அவர் ஒருபோதும் தயங்கியதில்லை. குறிப்பாக பிற தலைவர்கள் பாஜகவை விமர்சிக்க தயங்கிய போது எடுத்த எடுப்பிலேயே அண்ணாமலையை அட்டாக் செய்தவர் ஜெயக்குமார். பாஜக கூட்டணியே வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலேயே அனைத்து தேர்தல்களையும் சந்திக்கலாம், பாஜக வந்தால் நஷ்டம்தான், நானே படுதோல்வியை சந்திக்க பாஜக தான் காரணம் என வெளிப்படையாக பேசியவர் ஜெயக்குமார். அது மட்டுமல்லாமல் சட்டமன்ற சபாநாயகராக அனுபவம், டெல்லியுடன் நெருக்கம் என தனக்கு இருக்கும் எல்லா தகுதிகளையும் முன்வைத்து எடப்பாடி பழனிசாமியிடம் பேசி வருகிறார் ஜெயக்குமார். தற்போதைய சூழலில் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்தாலும் ஒரு தொகுதியை நிச்சயம் அதிமுகவினருக்கு தான் வழங்க வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமியும் உறுதியாக இருக்கும் நிலையில் அதில் முன்னணியில் இருக்கிறார் ஜெயக்குமார் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்த சூழ்நிலையில் எம்எல்ஏக்கள் வாக்களிப்பதிலும் அதிமுகவுக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. மொத்தமாக 66 எம்எல்ஏக்களை வைத்திருக்கும் நிலையில் அதில் 3 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள். இவர்கள் எடப்பாடி பழனிசாமி தரப்பு மாநிலங்களவை தேர்தலில் நிற்க வைக்கும் நபருக்கு வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். அதேபோல இங்கு பாஜக ஆதரவும் அதிமுகவுக்கு தேவைப்படுகிறது. மேலும் பாமக ஆதரவு கூட தேவைப்படலாம் என சில அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். எடப்பாடி பழனிசாமி சொந்த கட்சியினரை திருப்திப்படுத்தப் போகிறாரா அல்லது வலுவான கூட்டணி அமைப்பதற்காக கூட்டணி கட்சியினருக்கு மாநிலங்களவை சீட்டை ஒதுக்கப் போகிறாரா? என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.